அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தஜ்வீத்தோட பாடம் ஒன்று தான். இப்போது இந்த காலத்தில் நிறைய பேர்த்துக்கு தஜ்வீத்னா என்ன அப்படின்னே தெரில. குரான் ஓத தெரியாத நிறைய முஸ்லீம்ஸுமே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு குரான் ஓத தெரிஞ்சவங்க கூட அதை வந்து தஜ்வீத் முறையில் வந்துட்டு ஓத மாட்றாங்க. புரியுதா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம அல்லாஹ் அப்படின்னு இருக்க இடத்துல அல்லாஹ் அப்படின்னு மட்டும் சொன்னால் அதோட அர்த்தமே மாறிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு பதிலாக அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு வேறு மாதிரி மீனிங்கில் வந்துடும். அதை வந்துட்டு நம்ம கரெக்ட் பண்ணதுக்காக தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், தஜ்வீதோட இந்த கிளாஸை பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்க போகுது. இதில் வந்துட்டு எத்தனை பேருக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. யூஸ் ஆகிறவங்களாம் என் வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்து அலிஃப்னு சொல்லுவோம். எப்படி அலிஃப், எப்படி அலிஃப், அலிஃப். அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா பா. தமிழ் எழுத்து பா இருக்குல்ல, அதுதான் பா பா. அடுத்த எழுத்து தமிழ் எழுத்துல இருக்க தா இருக்குல்ல, அதுதான். ஓகேவா? இந்த பாவும் தாவும் நார்மலாக இருக்க தமிழ் எழுத்து மாதிரி தான். தா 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 தா. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா தாவே லைட்டாக சொல்லணும், அதாவது இஸ் போட்டு ஸ்டார்டிங். தா தா தா. இப்போ அடுத்த எழுத்து ஜீம். என்னது ஜீம். தமிழ் எழுத்துக்கு ஜி இருக்குல்ல, அந்த ஜி வச்சு இம் போட்டு சொல்லணும், ஜீம். அதே இதில் அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஹா ஹா ஹா. காற்று மட்டும்தான் வெளியே வரணும் ஹா சவுண்டோட. அதே அடுத்த எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹாங்கிற சவுண்டு வராமல் கொஞ்சம் ரஃப்பாக வரணும். ஹா ஹா ஹா. ஹாக்கும் ஹாக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்கிறது ஜீம், அப்புறம் ஹா, அப்புறம் ஹா. இது அடுத்த எழுத்து தால். அடுத்து தால் தால். அடுத்து தமிழ் எழுத்துல இருக்குல்ல ரா, அதையே கொஞ்சம் வல்லினமாக சொல்லணும், ரா. அடுத்த எழுத்து ஜா சா. சானா இந்த இங்கிலீஷில் இசட் ஏஏ இருக்குல்ல, அதுதான் சா சா சா. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா சீன் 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 சீன். அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஷீன் ஷீன். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தெரியுதா? அது சீன், இது ஷீன். இந்த ஹாக்கும் ஷீனுக்கும் காற்று வந்து வெளியே வரணும் ஃபுல்லாக. ஆனால் அந்த சவுண்டும் உச்சரிப்பும் கரெக்டாக இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சாதுன்னு சொல்லுவாங்க. அதை ஸ்வாத் ஸ்வாத் அப்படி சொல்லணும். சாதுன்னு சொல்லக்கூடாது, ஸ்வாத் ஸ்வாத் அப்படி சொல்லணும். அதுக்கு அடுத்த எழுத்து வாத் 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 அப்படி சொல்லணும். இப்போ இருக்கிறதுல அந்த தான்னு சொன்னோம்ல, அதே தா சவுண்டு தான் வரும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எப்படின்னா வா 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 துவா துவான்னு சொல்லக்கூடாது, தா தா அப்படி. அதுக்கு அடுத்த எழுத்து லா. தமிழ் எழுத்து ல இருக்குல்ல, அந்த பள்ளம் வரும்ல, அந்த லா தான். லா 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 லா. அடுத்து ஐன் ஐன் ஐன். அதுக்கு அடுத்த எழுத்து கைன் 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 கைன். அடுத்து ஃபா. பா சொல்லக்கூடாது, ஃபா. இக்கு போட்டு சொல்லணும். முன்னாடி ஆயுத எழுத்து இருக்குல்ல, அது ஃபா. அதே இது அடுத்த எழுத்து கா காஃப் காஃப். இது காஃப், அது காஃப், இது காஃப் காஃப். இது லாம் லாம் லாம். இது மீம் மீம் மீம். அடுத்த எழுத்து நூன் நூன் நூன். இந்த எழுத்து வாவ். தான் இங்கிலீஷில் வாவ் சொல்கிறீங்களா, அதுதான் வாவ். இது ஹா சொன்னாலும் அங்கே அதே ஹா தான். அதை நம்ம இப்படியும் எழுதிக்கலாம், இல்லைனா இந்த ஷேப்லேயும் இருக்கும். ரெண்டு குரானில் எந்த இடத்துல வந்தாலும் அதை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணி. அடுத்து ஹம்சா ஹம்சா. அடுத்து யா யா யா. இதுலேயே இன்னொரு எழுத்து உண்டு. அது மேக்ஸிமம் உங்களுக்கு அரபிக் லெட்டர்ஸில் அது வராது, ஆனால் குரானில் அந்த மாதிரி இடையில இடையில வரும். இப்போ நான் காமிக்கிறேன்ல, அது வந்து லாமு. மேலே போகுது பார்த்தீங்களா, அது வந்து அலிஃப். அதனால் ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம லாம் அலிஃப் அப்படின்னு சொல்லணும். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரபிக் லெட்டர்லேயே அலிஃபுக்கும் இந்த ஹம்சாக்கும் ஒரே ப்ரொனன்சியேஷன் தான் வரும், அ இ உ. இருபத்தெட்டு இல்லைன்னா இருபத்தொம்போது எழுத்துக்களை நீங்கள் க மனநமாக வச்சுருந்தீங்கன்னா க குரானில் பாதி முடிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் இன்றைக்கோட கிளாஸு. இதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.